பெரியோர்களே, நண்பர்களே, பொதுமக்களே, வணக்கம். மது குடிச்சிட்டு வாகனம் ஓட்டினா கண்டிப்பாக தண்டனை உண்டு. ஃபைன் கட்டணும். கோர்ட்டில் போய் 10,000 ரூபா ஃபைன். அது இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, அல்லது ஃபோர் வீலாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, குடிபோதையில் நீங்கள் வண்டி ஓட்டுனதை காவல்துறையினர் பிடித்து விட்டால் உங்களை டெஸ்ட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க ஆஸ்பத்திரிக்கு. ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் மது உண்மையிலேயே குடிச்சிருக்கீங்களான்னு டாக்டர் செக் பண்ணுவார். அப்படி செக் பண்ணும்போது நீங்கள் மது குடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உடனே காவல் நிலையம் அழைச்சிட்டு வந்து அது கேஸ் போடுவாங்க, இவர் குடிபோதையில் வாகனம் ஓட்டினார் அப்படின்னு சொல்லி. இது உண்மையிலேயே நடந்துச்சுன்னா சிறப்பு தான். ஏன் வந்து அரசாங்கம் இந்த சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்குன்னு சொன்னால், இன்றைக்கி சாலை ஓரங்களில் கடுமையான விபத்துகள். ஒரு குடும்பத் தலைவன் விபத்தில் செத்து போயிட்டான்னா அந்த குடும்பமே அழிஞ்சு போகும், உயிர் போயிடும், வாழ்க்கை போயிடும், ஒரு குடும்பம் சிதஞ்சு போகுது. அப்போ உயிரிழப்பை தடுக்கணும். அப்போ என்ன செய்யணும்? வாகனம் ஓட்டும்போது உரிய உரிமம் இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும், வண்டிக்கு ஆர்சி புத்தகம் இருக்கணும். அதுபோல் ஓட்டக்கூடிய நபர் சுய நினைவோடு போதை இல்லாமல் ஓட்டணும். அவர் எப்படி வீட்டிலேருந்து வந்தாரோ அதே போல் நல்லபடி வீட்டுக்கு போய் திரும்பி வீட்டுக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைங்களை போய் பார்க்கணும். இப்படிங்கிற ஒரு கொள்கை அடிப்படையில் தான் ஒவ்வொரு சட்டங்களும் மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய நன்மைக்காகத்தான் ஒவ்வொரு சட்டங்களும் நாம் கொண்டு வர்றோம். அப்படி கொண்டு வரும்போது அந்த சட்டத்தை உண்மையாக, நேர்மையாக, சரியாக அமுல்படுத்தினால் அதில் பிரச்சனை இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அது அந்த சட்டத்துக்கும் மரியாதை, அதை செயல்படுத்துகிற அதிகாரிக்கும் ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பி சொல்லிடுவார், மாவட்ட தலைநகரத்திலிருந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஒரு உத்தரவு போடுவார். இன்றைக்கி சாயந்தரம் 8 மணிக்குள்ளே இன்றைக்கி ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் குடிபோதையில் வாகனம் ஓட்டினா தான் 10 கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லிடுவார். அவங்க கீழே இருக்கிற போலீஸ் என்ன பண்ணுவாங்க? மேலெடுத்த உத்தரவு புடி, அது யாராக இருந்தான்னா என்ன, குடி போதையில் அவன் குடிச்சிட்டு ஓட்டினானா, குடிக்காமல் ஓட்டினானா, இல்லை சண்டைக்கு ஸ்டேஷனுக்கு வந்தானா, எதுக்கு வந்தானே தெரியாது. போட்டு அவன் மேலே ஒரு குடி போதையில் வாகனம் ஓட்டினார்னு ஒரு கேஸை போட்டு அந்த கேஸு போய் கோர்ட்டில் போய் 10,000 ரூபா ஃபைன் கட்டணும். நீங்கள் குடிபோதையில் வாகனம் ஓட்டினாரு அப்படின்னுட்டு காவல் நிலையத்தில் கேஸ் போட்டாச்சுன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ ஃபைன் கட்டணும்னு சொன்னால் நீதிமன்றத்தில் 10,000 ரூபா ஃபைன் கட்டணும். சில நேரங்களில் நீதிமன்றத்துக்கு போகாமல் 10,000 ரூபாயில் 5,000 ரூபாய் என்கிட்ட கூட நான் வண்டியை விட்டுறேன் அப்படின்னு பேரமும் தவறுகளும் நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பல வழக்குகளை பார்த்துருக்கோம். நம்ம ஒரு வக்கீலாக இருக்கிறதுனால சில விஷயங்களை ஓப்பனாக வெளிப்படையாக சொன்னால் அது நமக்கே அசிங்கம், போலீஸ்க்குன்னு கிடையாது, மக்களுக்கே அசிங்கமாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த குடிபோதையில் வாகனம் ஓட்டினாருங்கிற வழக்கு எந்த அளவுக்கு பொய்யான கேஸுகளாக பதியப்படுகிறது, வழக்கு போடப்படுகிறது என்பதை நினைத்து பார்க்கிற போது உண்மையிலேயே மனசு கஷ்டப்படுது. இவன் ஓட்டிகிட்டு போகிற வண்டி ஒரு 7,000 ரூபா, 8,000 ரூபா, 10,000 ரூபா உள்ளதான் இருக்கும். இவன் வாகனம் ஓட்டிட்டு இவன் குடிபோதையில் ஓட்டினார்னு ஒரு கேஸை போட்டாக்கா ஒன்று வண்டியை விட்டுட்டு போயிடணும், இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஃபைன் கட்டணும் 10,000 ரூபா. இப்படி தான் நிலைமை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மேலிடத்துலேருந்து ப்ரெஷரு, எஸ்பி சொல்கிறாரு, அவர் சொல்கிறாரு, இவர் சொல்கிறாரு, மேலதிகாரி சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேரில் போலீஸ் உண்மையாக குடிபோதையில் வாகனம் ஓட்டுறவன் மேலே கேஸை போட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் போலீஸ் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்பர்களே, பெரியோர்களே, உங்களுக்கு அனுபவம் இருக்கலாம். பல பேர் வீட்டு பையனும் மகன்கள் இந்த கேஸில் சிக்கியிருக்கலாம். சில பெரியவங்களே இந்த கேஸில் மாட்டியிருக்கலாம். ஒன்றும் கிடையாது. போய் அப்படியே போய் ஒயின் ஷாப்பு பக்கத்தில் அவன் வர போய் நிற்கிறதுல 10 கேஸில் பார்த்தீங்கன்னா 5 பேர் சாப்பிட்ருப்பான், வாகனம் ஓட்டியிருப்பான். மீதி 5 பேர் என்னென்னா டயம் ஆகி போயிருக்கும். எஸ்பிக்கு பதில் சொல்லணும், 10 கேஸு பிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி பிடிச்சி எவன் மாட்டுறானோ டூ வீலரில் போகிறவன் அவனை பிடிச்சி மிரட்டி கிரட்டி ஸ்டேஷனை கொண்டு வந்து நேராக இங்கேருந்து டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகிறது. டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் அவன் குடிச்சிருந்தாலும் சரி குடிக்கலைன்னாலும் சரி போலீஸ் போனவனே டாக்டருக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. சில மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்க, உண்மையிலேயே குடிச்சிருந்தால் குடிச்சிருக்காருன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், குடிக்கலைன்னா குடிக்கலைன்னு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஆனால் என்னையை பொறுத்தவரையும் போலீஸ் போய் நின்னாவே இவர் பேர் அட்ரஸை வாங்கிக்கிறது, வேறு ஒன்றும் கேட்கறதில்ல. இவர் குடிபோதையில் இருக்கார் அப்படின்னு சர்டிஃபிகேட்டை கொடுக்கறது. இது மருத்துவ தொழிலுக்கே கேவலமானது. ஒரு மருத்துவருடைய வேலை என்ன? மருத்துவர் வந்து குடிபோதையில் அவர் இருக்காரா இல்லையான்னு போலீஸ் கொண்டு வந்து அவங்க செக்கப் பண்ணுறாங்க, ஆய்வு பண்ணுறாங்கன்னா, உண்மையிலேயே குடிச்சிருந்தா, மது குடிச்சிருந்தா இத்தனை சதவீதம் ஒரு மது இருக்குது அவர் பிளட்டில் அப்படின்னு சொல்லணும். மது குடிக்கலைன்னா மது குடிக்கலைன்னு சொல்லணும். அழைச்சிட்டு போனவனையும் அட்ரஸை கேட்டுட்டு ஒரு மது குடிச்சிருந்தாருன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க போல் டாக்டர். ஏற்கனவே ஒரு அவங்க அக்ரிமெண்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க பிறகு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னா டாக்டர் கொடுத்துருவார். இது வந்து மருத்துவர் தொழிலுக்கு சரியாது. மருத்துவர்கள் இப்படி செய்யலாமா? பல வழக்குகள் நண்பர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி வழக்கு எல்லாம் பொய் வழக்கு. இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னு எல்லாம் மேலெடுத்து உத்தரவு அப்படிங்கிற பேரால் கீழே இருக்கக்கூடிய போலீஸார் என்ன பண்ணுறாங்க, எஸ்ஐ, ஏட்டு, பூட்டு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, போய் பொய் கேஸை போட்டு அவன் தாலியாக இருக்கிறது தான் வேலை. கொண்டு வந்து வச்சு வண்டியை பிடுங்கி போட்டு போய் கோர்ட்டில் ஃபைன் கட்ட, அவன் ஃபைன் கட்டுறதுக்கு வண்டியே போயா, வண்டியே 10,000 ரூபா தான் போகும், ஃபைனை போகணும் அப்படின்னு சொல்லிடுறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியலிங்கன்னு பேர், கடலூர் மாவட்டம்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, டூ வீலரில் போயிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய போலீஸார் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, முதுநகர், கடலூர் முதுநகர் அப்படின்னு ஒரு பகுதி காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐயும் ஒரு ஏட்டும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவரை பிடிச்சிருக்கிறாங்க. இவருக்கு குடிப்பழக்கமே கிடையாது. யாருக்கு? வைத்தியநாதனுக்கு குடிப்பழக்கமே கிடையாத ஒரு நபரை பிடிச்சி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் டாக்டர்கிட்ட இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், சர்டிஃபிகேட்டு ஆய்வெல்லாம் பண்ணுறது கிடையாது. டாக்டர் உன் பேர் என்ன, ஊர் என்ன, இந்த ஊரா, சரி வயசு என்ன, இதை போட்டுட்டு இவர் வந்து குடிபோதையில் இருக்கார் அப்படின்னு அவரும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் பேரில் குடிபோதையில் வாகனம் ஓட்டினாதான் வழக்கு. இப்படி இருக்கிற வழக்கை அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வழக்கை கண்டஸ்ட் பண்ணி மறுத்திருக்கிறார். போலீஸ் விடுவாங்களா? ஏழைகள் மீது தான் தன்னுடைய அதிகார பலத்தை, ஆணவத்தை, சட்டத்தை செயல்படுத்துறதுல முனைப்பாக இருப்பாங்க போலீஸு. ஃபோர் வீலரில் ஒருத்தன் குடிச்சிட்டு போவான். ஒரு காரில் வந்து ஒரு கார் ஓட்டி அதில் இருக்கிறவன் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு போயிட்டுருப்பான். அவன் ஏசியில் உட்காந்துட்டு போயிட்டுருப்பான். அவனை எதுவும் இந்த போலீஸ் ஒன்றும் பண்ணாது. அவனை இறங்கு, வாயை ஊது, நீ குடிபோதையில் இருக்கிறான்னு கேட்காது. போலீஸுக்கு இழிச்ச வாயெல்லாம் யாருன்னு சொன்னால் இந்த டூ வீலரில் போடுறவன், டிவிஎஸ் 50, இந்த டிவிஎஸ் எக்ஸ்எல்லில் போடுறவன், இவனோ தான் டார்கெட்டே. அவன் பெரிய ஒரு சொகுசு வேதியில் பெரிய ரம்மு சாப்பிட்டுட்டு போவான். விலையுயர்ந்த மதுக்குலை குடிச்சிக்கிட்டு காரில் இனோவா காரு, அந்த காரு, இந்த காரு, இன்றைக்கி எத்தனையோ வகையான சொகுசு கார்கள் இருக்குது. அந்த காரில் போவான். அவங்களெல்லாம் போய் போலீஸ் பிடிக்காது. இந்த அப்ராணி போனான் பாருங்க, சோத்துக்கு செத்தவன். அடுத்த வேலைக்கு சோறு இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஏங்க புரோட்டா 2 புரோட்டா வாங்கி சாப்பிடுவான் மதியான நேரத்தில். அவனை பிடிச்சி கொண்டு போயிட்டு ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னு கணக்கு காமிச்சு அவனுடைய வாழ்க்கை ஒரு 10,000 ரூபா இருந்துச்சுன்னா அவன் ஒரு மாதத்துக்கு குடும்பம் நடத்துவான். அந்த 10,000 ரூபாயும் இவங்க பிடிங்கிட்டு கோர்ட்டில் கொண்டு போய் கட்டு. கோர்ட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, அரசாங்கத்துக்கு போகுது. போலீஸாரே என்ன பண்ணுறாங்க, வண்டியை விடணுமா, கேஸு கொண்டா, ட்ரிங்க் சாப்பிட்ருக்கையா, நீ குடிச்சிட்ருக்க, 10,000 ரூபா ஃபைனு, எவ்வளோ வச்சுருக்க பணம், அதை வாங்கிட்டு விட்டுறது. இப்படியெல்லாம் பல தவறுகள் நடக்குது சமூகத்தில். காவல்துறையில் அந்த தவறுகள்லாம் நடக்குது. அது மாதிரியான ஒரு தவறு தான் கடலூரை சார்ந்த அந்த முதுநகர் பகுதியை சேர்ந்த வைத்தியலிங்கத்துக்கும் இந்த பிரச்சனை. அவர் அதோட உடலை தான் மேலே எப்படி போலீஸ் பொய் கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணிவிட்டார், சென்னைக்கு போய் மெட்ராஸ் போய் மாநில மனித உரிமை ஆணையத்தில் போய் ஒரு புகாரை கொடுக்குறாரு. அந்த புகாரை நீக்க மற மனித உரிமை ஆணையத்தில் விசாரணை நடக்குது. 2 பேர் அதில் எதிர்மனுதாரர் யாருன்னு சொன்னாக்கா முதுநகர் இன்ஸ்பெக்டர் ஏழுமலை. ஒரு படத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நம்ம அர்ஜுன் வருவார் ஏழுமலையா, அந்த பேர் தான் ஏழுமலை இன்ஸ்பெக்டர். முதுநகர் கடலூர் மாவட்டம் முதுநகர் காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் ஏழுமலை. அதுபோல் பார்த்திங்கன்னா காவலர் சுதாகர்னு ஒருத்தர். இந்த 2 பேரும் தான் இவரை பிடிச்சி கேஸ் போட்டது. இதெல்லாம் விசாரணை பண்ணி பார்த்த பிறகு டெஸ்டெல்லாம் எடுத்து போட்டு அவருக்கு தண்ணி அடிக்கிற மது குடிக்கிற பழக்கமே கிடையாது. யாருக்கு? அந்த வைத்தியலிங்கத்துக்கு. இதில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், தப்பான முறையில் பொய்யான கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த 2 காவலர்களுக்கு இவருக்கு 1 லட்சம் இழப்பீடு கொடுக்கணும். வைத்தியலிங்கத்துக்கு தமிழ்நாடு அரசு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. என்னால் அது போலீஸ் செஞ்ச தப்புக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கணுமான்னு ஒரு கேள்வி வரும். அதுதான் இல்லை. என்ன பண்ணியிருக்காரு மனித உரிமை ஆணையம்? என்ன பண்ணியிருக்கு, அந்த 1 லட்ச ரூபா பணத்தை அந்த முதுநகர் காவல் நிலையத்திலேயே இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல ஏழுமலையும் தலைமை காவலர் சுதாகரும் அவருடைய சம்பளத்திலிருந்து பிடித்து அந்த 1 லட்ச ரூபா பணத்தை நீங்கள் சரி பண்ணணும், கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு. ரொம்ப அருமையான உத்தரவு. நான் கேட்குறதெல்லாம் என்னென்னா, மனித உரிமை ஆணையம் மிக சிறப்பான உத்தரவு போட்டு பாராட்டுறோம், வரவேற்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த உத்தரவை வந்து காவலர்கள் ஃபாலோ பண்ணணும். போலீஸார் வந்து இந்த உத்தரவை ஃபாலோ பண்ணணும். பொய்யான கேஸு போடக்கூடாது. தப்பு பண்ணான்னா அவன் மேலே கேஸ் போட்டு நடவடிக்கை எடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நடவடிக்கை எடுக்கணும் போலீஸு, அப்போ தான் நீங்கள் போலீஸு. தப்பு பண்ணாதவன் மேலே பொய் கேஸு போட்டிங்கன்னா நீங்கள் வேலைக்கே லாய்க்கலைன்னு அர்த்தம். உங்களுக்கு சரியாக ட்ரைனிங் கொடுக்கலன்னு அர்த்தம். உங்களை சரியாக வந்து நீ வந்து உன்னுடைய வேலையை தட்டி கழித்து ஒரு நடக்காத சம்பவத்தை நடந்ததாக ஒருத்தர் மேலே பொய்யான கேஸு போட்டு அவனுடைய வாழ்க்கையை, அந்த நபரின் வாழ்க்கையை வீணடிக்கிறீங்க, பால்படுத்துறீங்க. இது ஒரு பாவச் செயல் அப்படின்னு இனிமேல் புரிந்து கொண்டு உண்மையாக வழக்கு போடுங்க. உண்மையாக தண்ணி அவர் வந்து மது குடிச்சிருக்கிறாரா கேஸ் போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் பொய் வழக்கு போடாதீங்க. மனித உரிமை ஆணையத்தினுடைய உத்தரவுகளை மதித்து நாமளும் நடக்கணும், போலீஸும் நடக்கணும் என்பதை கேட்டு ரொம்ப அருமையான ஒரு உத்தரவு இது. இந்த உத்தரவு வந்து என்னைய கேட்டாக்கா தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் இந்த உத்தரவு அனுப்பணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் இந்த உத்தரவை மனித உரிமை மாநில மனித உரிமை ஆணையம் அந்த போட்ட உத்தரவை ஒவ்வொரு காவல் நிலைய ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டருக்கும் எஸ்பி, டிஎஸ்பி போன்ற அதிகாரிகளுக்கு அனுப்பி படிக்க சொல்லணும். பல உத்தரவுகளை காவலர்கள் படிப்பதே கிடையாதுங்கிறாங்க. என்ன இருக்குது? சமீபத்தில் ஒரு ஹைகோர்ட் உத்தரவு, அவன் வந்து சும்மா சொல்கிறாரு ஸ்டேயை கொடுத்தாச்சு அப்படின்னு. அதில் ஸ்டேயும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா போலீஸை விசாரிக்க சொல்கிறாங்க சொல்லியிருக்காங்க இன்ஸ்பெக்டரை. அதில் பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஸ்டே கொடுத்துட்டாங்கிறத வச்சுக்கிட்டு இன்ஸ்பெக்டரும் ஸ்டே கொடுத்தாச்சு ஸ்டே கொடுத்தாச்சுங்கிறாரு. உத்தரவுகளை படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். அதே மாதிரி பொய் கேஸு போடக்கூடாதுன்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.